வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு விதை சிகிச்சையில் வந்து சுகர் எப்படி கம்மி பண்ணுறது, அதனுடைய தன்மையை எப்படி குறைக்கிறதுன்னு பற்றி பார்க்கலாம். இப்போ சுகர் வரனால நிறைய பேருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமும் சேர்ந்து வரும், லிவரும் கொஞ்சம் பாதிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இது ஒவ்வொரு உறுப்புகள்லையும் வந்து டாக்ஸின்ஸ் நிறைய சேர்ந்துரும். அதனால நம்ம எல்லா உறுப்புகளையும் ட்ரீட் பண்ணி இந்த விதை சிகிச்சையின் மூலம் வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எப்படி விதை வைக்கிறதுன்னு நான் காமிச்சு கொடுக்குறேன். இந்த விதை வைக்கிறது வந்து எல்லாமே இடது கையில தான் செய்யணும். இப்போ பார்த்தீங்க, இப்போ மைக்ரோபோர் டேப் எடுத்துட்டு இந்த one inch micro tape medical ஷாப்பில் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சுகருக்கு இந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு ஆள்காட்டி விரல கீழே வெந்தயம் வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஸ்ப்ளீன் இருக்குது. இந்த ஏரியாவில் ஸ்ப்ளீனு, இங்கே வந்து ஸ்டமக் ஏரியா வயிறு பகுதி, இந்த இடத்துல வந்து லிவர். இந்த மூணையும் நம்ம ட்ரீட் பண்ணணும். இது கால் பிளாடர். பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளீனில் கடுகு வைக்கணும். கடுகு வந்து இப்படி வச்சிடணும் வச்சிடணும். அதுக்கப்புறம் வெந்தயத்தை வந்து இதில் ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒட்டிடணும். அதே மாதிரி பாசிப்பயிர், பாசிப்பயிரை வந்து லிவர் ஏரியாவில் வைக்கணும். அப்போ லிவர் டாக்ஸின்ஸ் எல்லாம் நமக்கு கம்மியாயிடும். இப்படி மூணும் வச்சுட்டு அதுக்கு மேலே நல்ல பெரிய டேப்பாக கட் பண்ணி மேலே வந்து இப்படி பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து இதுக்குள்ளே இருக்கிறது வந்து விழுகாது. அதே மாதிரி கிட்னியை எனர்ஜி பண்ணணும். இந்த கிட்னி பகுதி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரலுக்கும் நடுவில் இங்கேயும் இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இங்கேயும் வந்து அமைந்திருக்கு. அந்த கிட்னி பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சு காமிக்கிறேன். இந்த முளை வந்து தெரியணும், சோயாபீன்ஸ். இந்த சோயாபீன்ஸோட முளை வந்து தெரியணும், இப்படி தெரியணும். இந்த இடத்துல வைக்கணும், இந்த பாயிண்டில் கரெக்டாக. அதே மாதிரி இன்னொரு சோயாபீன்ஸ் ஒன்றே ஒன்று எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு கரெக்டாக அது வந்து இந்த இந்த ரெண்டு விரலுக்கும் ஜாயிண்டில் இந்த இடத்துல வந்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா உறுப்புகளையும் நம்ம வந்து இந்த விதையை வச்சு கட்டும்போது அதனுடைய தன்மை மாறி அதில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில போய் கழிவுகள்லாம் வெளியில போய் நமக்கு வந்து அது சுத்தம் சுத்தமாயிரும். அப்போ பிளட்டும் சுத்தமாயிரும், ரத்தம் சுத்தமாயிரும், நமக்கு எல்லாமே வந்து கழிவா மோஷன்லையும் யூரின்லையும் வெளியில வந்துடும். இந்த உயிருள்ள விதைகள் வந்து நமக்கு உயிர் கொடுத்து அந்தந்த உறுப்புகளை வந்து பாதுகாத்து கொள்ளும். இதை வந்து நீங்க சுகருக்காக செஞ்சு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.